ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக வெளிப்படுத்தின விசேஷம் 21வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலைபாதகரும் விபசாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரகாராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள்.
இந்த வசனத்தின் கடைசி பகுதியிலே பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பொய் பேசுகிறது ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம். பொய்களை கர்த்தர் வெறுக்கிறார். பொய் பேசுகிறவர்களையும் கர்த்தர் வெறுக்கிறார். பொய் பேசக்கூடாது என்றும் அதனால் வரக்கூடிய தண்டனைகளை குறித்தும் வேதாகமத்திலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக என்று 10 கற்பனைகளிலேயே தம்முடைய ஜனங்களுக்கு ஆண்டவர் கட்டளையை கொடுத்திருக்கிறார். வேதாகமத்திலே இன்னும் நாம் பார்க்கும்போது பொய் பேசுகிறவர்களின் வாய் அடைக்கப்படும் என்றும் பொய் நாவு கர்த்தருக்கு பிரியமில்லாதது என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. சிலர் பேசின பொய்கள் மிகப்பெரிய பின்விளைவுகளை உண்டு பண்ணியிருக்கிறது. குடும்பங்களுக்குள்ளே பிரிவினைகளையும் பிரச்சனைகளையும் உண்டாக்குகிற அளவுக்கு பொய்களை பேசின மனுஷர்களும் உண்டு. பொய்களினாலே குடும்ப உறவுகள் மீண்டும் சேரக்கூடாத அளவுக்கு பிரிக்கப்பட்டதையும் நாம் பார்த்திருக்கிறோம். புருஷன் மனைவிக்குள்ளே பொய்கள் மிகப்பெரிய வேதனைகளையும் துன்பங்களையும் உண்டாக்கி இருக்கிறது. பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் இடையிலே சொல்லப்படுகிற பொய்கள் எவ்வளவு தீங்கானவைகளாய் காணப்படுகிறது. வேலையில் ஒருவனை பழிவாங்குவதற்காக சொல்லப்படுகிற பொய், தனக்கு ஒரு உயர்வு கிடைப்பதற்காக சொல்லப்படுகிற பொய், நற்பெயர் கிடைப்பதற்காக சொல்லப்படுகிற பொய், இப்படி வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலேயும் பொய் காணப்படுகின்றது. ஆனால் தேவன் அவைகளை வெறுக்கிறார். வேதம் இன்னும் சொல்லுகிறது, சாத்தான் பொய்யன் என்றும் பொய் பேசுகிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நாம் பேசுகிற வார்த்தைகளை கவனித்து பார்ப்போம். உண்மையானவைகளை பேசுவோம். பொய் பேசுகிறதை தவிர்ப்போம். தேவன் அதை வெறுக்கிறார். சாத்தான் தான் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாயிருக்கிறான். நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாயிருக்கிறோம். ஆண்டவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். அவர் சொல்லியும் செய்யாமல் போகிறவர் அல்ல, மனம் மாறுகிறவரும் அல்ல. கர்த்தருடைய சுபாவங்களை நாம் பெற்றுக்கொள்ளுவோம். ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் ஆண்டவர் விரும்புகிற கனிகளை கொடுப்போம். கர்த்தர் வெறுக்கிற கசப்பான கனிகளை விட்டு விலகுவோம். வேத வசனங்களின்படி வாழுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆகவே இந்த நல்ல காலை வேளையிலே நம்முடைய வார்த்தைகளின் மேல் கவனமாயிருப்போம். பொய்களை வெறுப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல காலை வேளையிலே எங்களுடைய வார்த்தைகளில் நாங்கள் கவனமாய் இருக்க வேண்டும் என்றும் பொய் பேசுகிறதை வெறுக்க வேண்டும் என்றும் நீர் எங்களுக்கு நல்ல ஆலோசனை கொடுத்திருக்கிறீர். அக்னியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடையக்கூடிய பொய்யர்களோடு நாங்களும் கலந்து விடாதபடி உண்மையை பேசி உமக்காக வாழ எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.